Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
சிறப்புன்னு சொல்ல முடியாது. என்ன நெருக்கடிகள் இருந்தாலும் சமாளிக்கிற பலம் கிடைக்கும். பதினொன்றுல குரு இருக்கிறதுனால, சரிங்களா? அந்த விதத்துல அது ஒரு மிக சிறப்பான அமைப்பு.
சிம்ம ராசிக்காரங்க எந்தெந்த இடங்கள்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கவனமா இருக்கணும்?
எல்லாமே கவனமா இருக்கணும்னு வச்சுங்களேன். பர்ஃபெக்டா நாலு கிரகமும் எங்க இருந்தா தீமை பண்ணுமோ அந்த நாலு கிரகங்கள் அங்கங்க இருக்கு. அதனால இந்த ஆண்டில் மிக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ராசிக்காரங்களும் முதன்மையான நம்பால் தான் வாழ்க்கை. பல பேருக்கு ஆல்ரெடி பஞ்சாயத்துல தான் போயிட்டு இருக்கோம் ரெண்டு வருஷமாவே. இந்த ஆண்டு பிரிவினை, கோர்ட்டு கேஸு, டிவோர்ஸ் அப்படின்னு போகிறதுக்கான அமைப்புகள்ல உண்டு.
சிம்ம ராசிக்காரங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா அவங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய தெய்வ வழிபாடு அப்படின்னா அது என்ன தெய்வ வழிபாடு?
இவங்களுக்கு எப்பவுமே இந்த ஆண்டுன்னு கிடையாது, பொதுவாகவே இவங்க
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிறக்க போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷ் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்?
சிறப்புன்னு சொல்ல முடியாது. இது என்னதான் இருந்தாலும் கோச்சாரம் நம்ம பத்து சதமானம் தான். முன்பு சொன்ன மாதிரி இந்த பத்து சதமானம் இந்த ஆண்டு கொஞ்சம் அதிக இடங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சிம்மராசினியர்களுக்கு உண்டு. இது கொஞ்சம் சிறப்பான ஆண்டுன்னு நம்ம சொல்லிக்கிறதுக்கு இல்லை, சரிங்களா? இருந்தாலும் நன்மைகள். ஏன்னா கெட்டவன் கெட்டிடவும் மாட்டான், யோகமாக இருக்கிறவன் யோகமாக இருந்துக்கிட்டே இருக்க மாட்டான். அந்த அமைப்புகளில் சிம்மத்துக்கு இந்த ஆண்டு ஒரு நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணும் சில விஷயங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் முதல் அமைப்பு இந்த முதல் மே மாதம் மத்தியம பகுதி வரைக்கும், குரு பெயர்ச்சிக்கு முன்பு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ன நெருக்கடிகள் இருந்தாலும் சமாளிக்கிற பலம் கிடைக்கும் பதினொன்றில் குரு இருக்கிறதுனால, சரிங்களா? அந்த விதத்தில் அது ஒரு மிக சிறப்பான அமைப்பு, சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னெல்லாம் நன்மை அப்படின்னு சொல்கிறேன். வெளிநாடு முயற்சிகள் வெற்றியடையும், அதற்கு சிறப்பு. எல்லாருமே வெளிநாடு போயிட்டா என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுகிற சிம்மராசினியர்களுக்கு வெளிநாட்டுக்கான யோகம் மிக சிறப்பாக உண்டு. ரெண்டாவது குழந்தை பாக்கியம். நீண்ட நாளாக இந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஏதாவது தவிச்சுக்கிட்டு இருக்காங்க, இல்லை மெடிக்கல் ரொம்ப பார்த்து கன்ஃபார்ம் ஆகலாம், இந்த ஆண்டு அதுக்கான வாய்ப்பு கோச்சார் ரீதியாக பலமாக இருக்குது. ஒருவேளை சுய ஜாதகப்படியும் ஐந்தாம் இடம் சம்மந்தப்பட்ட வலுவான தசாபுக்தி நடக்குதுன்னா இயல்புல குழந்தை கிடச்சிரும், சரிங்களா? இந்த ஆண்டு குழந்தை பாக்கியத்துக்கு மிக சிறப்பு. அதனை அடுத்ததான் நிறைய சுப விரயங்களுக்கான ஆண்டு இவங்களுக்கும். கடகத்தை அடுத்ததாக அதிக சுப விரயங்கள் இந்த சிம்மராசினியர்களுக்கு இந்த ஆண்டு அதிகமாக உண்டு. ஸோ இவங்க ஏதாவது தேவையில்லாத செலவுகளாக பண்ணுறதுக்கு ஒரு இடம் வாங்கி போடுறது, இல்லை ஒரு வீடு கட்டுறது, இல்லை ஒரு பொருளாக வாங்கி வைக்கிறது, இல்லை கோல்டாக வாங்குறது, பெண்கள் அடிச்சு வாங்குறது, அந்த மாதிரி ஏதேனும் ஒன்று, சரிங்களா? பண்ணி வச்சிடுறது மிக சிறப்பு. சுப விரயங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டு இந்த ஆண்டு சிம்மத்தை பொறுத்த மட்டும். அதனை அடுத்ததான் இவங்களுக்கு ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியை தரக்கூடிய அமைப்புகள் ஏதாவது சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு முக்கியமான விஷயம். இது சிறப்பாக இல்லை சிறப்பு இல்லையாங்கிறத நீங்கள் எடுத்துங்க. உடம்புல இந்த பிரச்சனை இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும், இல்லை இந்த சிகிச்சை பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எப்போ பண்ணுறதுன்னு தெரியலனா இப்போ பண்ணுறதுக்கு நல்ல பீரியட், சரிங்களா? சில பேர் பயந்துட்டு இருப்பாங்க, கொடுக்குறதுங்கிறது தப்பு தான், மருத்துவம் கொடுக்குறதுங்கிறது தப்பு தான், ஆனால் இது பண்ணியே ஆகணும், அதை இப்போ பண்ணலாமான்னா அதை பண்ணுறதுக்கு சிறப்பான காலகட்டம். இப்போ பண்ணால் நோயின் வீரியம் குறைஞ்சிரும். அதாவது சிலர் கண்டம், அது நம்ம இந்த மருத்துவம் இருக்கிறதுனால கண்டங்கிற ஸ்டேட்டஸ்லேருந்து குறையும். அந்த மாதிரியான அமைப்புகளில் மருத்துவம் எடுக்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. அறுவை சிகிச்சைகள் செய்கிறதுக்கு சிறப்பு. அதுக்கும் போய் பண்ணிட்டா சார் வர முடியும், அந்த நிலைமையில இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஓகே, இப்போ பண்ணலாம், அது நல்லது. கொஞ்சம் அந்த க்யூர் ஆகிற பர்சன்டேஜை அதிகப்படுத்திடும். அந்த விதத்தில் சிறப்பான காலகட்டம். அதனை அடுத்ததாக உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா திருமண அமைப்புகள் கைகூடி வந்துடும், சரிங்களா? ஆண்டினுடைய ஆரம்பமே திருமண அமைப்புகளுக்கெல்லாம் மிக மிக சிறப்பான காலகட்டம். என்னதான் நெருக்கடி அப்படின்னு சொன்னாலும் இந்த ஆண்டினுடைய முதல் நான்கரை மாதம் வருமான ரீதியாக கையில் ஒரு ஃப்ளோ இருக்கும் சமாளிக்கிறதுக்கு. அதுக்கு பிறகுதான் சமாளிக்க முடியாது, அது பின்னாடி பார்ப்போம். முதல் நாலரை மாதம் கையில் ஒரு வருமான ஓட்டம் இருக்கும். இது புரியுதான்னு பாருங்க. திடீர் அதிர்ஷ்டம், எல்லாரும் லாட்டரி சீட்டை வாங்கி கையில் வச்சுக்கிட வேண்டாம். இந்த ஆண்டு எதிர்பாராத சில நன்மைகள் ஆண்டினுடைய முதல் நாலரை மாசத்துக்குள்ள சிம்மராசி நேயர்களுக்கு உண்டு. இங்கே பாருங்க, அது பணமாக கிடைக்கலாம், இல்லை திடீர்னு சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கலாம், ரொம்ப நாளாக நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த பொண்ணு கண்டுக்கிட்டே இருக்காது, அதை விட பெட்டரான பொண்ணு நம்மளை பார்க்கலாம், ஏதோ ஒன்று, சரிங்களா? அது நபராக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், நல்ல செய்தியாக இருக்கலாம், நல்ல நட்பாக இருக்கலாம். நம்ம தகுதிக்கு மீறிய நம்ம எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயம் முதல் நாலரை மாசத்துக்குள்ள. அதுக்கு நான் திடீர் அதிர்ஷ்டம் பெரிய உடனே நம்ம மைண்ட் வந்து கோடியில புரள்றோம், லட்சத்துல கிடைக்கும் அப்படின்னு போயிடக்கூடாது, சரிங்களா? இதுல ஏதேனும் ஒன்று கிடைக்கலாம். அப்ப நான் இன்னிலேருந்து லாட்டரி சீட்டு வாங்க ஆரம்பிச்சிடும் நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. அது அதிர்ஷ்டம்ங்கிறது நீங்க வாங்கலனாலும் அதுவா கிடைக்கும், போகும்போது கூட கிடைக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த இடங்கள்லாம் நன்மையான இடங்கள்லாம் சிம்மத்துக்கு விளங்குது இந்த ஆண்டு. சரி,
இப்ப சிம்ம ராசிக்காரங்க எந்தெந்த இடங்கள்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கவனமா இருக்கணும்?
எல்லாமே கவனமாக இருக்கணும்னு வச்சுங்களேன், சரிங்களா? அங்கே இங்கே நான் எதையாவது ஒன்று விட்டுட்டுனா கூட எல்லாத்துலேயுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா அட்டமத்து சனி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஜென்மத்திற்குள்ள கேது அமர்ந்து ஏழாம் இடத்துல ராகு அமர்றார். மே மாதத்திற்கு பிறகுல இருந்து பன்னிரெண்டாம் விரய பாவகத்துல நம்பால் குருவும் வர்றார். பர்ஃபெக்டா நாலு கிரகமும் எங்க இருந்தா தீமை பண்ணுமோ அந்த நாலு கிரகங்களும் அங்கங்க இருக்கு இப்போ. அதனால இந்த ஆண்டின் மிக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ராசிக்காரங்களும் முதன்மையான நம்பால் தான், சரிங்களா? சிம்ம ராசி நேயர்கள். நம்ம simmam, நான் வந்து அப்படி, நான் வந்து இப்படி எதுக்கும் பயப்பட மாட்டேன், நம்ம பஞ்சர் டயலாக் பேசிக்கலாம். ஆனால் பஞ்சர் ஆனதுக்கப்புறம் யாராக இருந்தாலும் மருத்துவமனை தான் போகணும். அதனால நான் இது உங்க பலத்தை நம்பிக்கையை உடைக்கிறதுக்காக சொல்லலை, எதை செய்தாலும் கொஞ்சம் நிதானமா இருங்க அப்படிங்கிறதுல சொல்றேன். அதுல முதலாவதாக பாதிப்பு ஆரோக்கியம் தாங்க, சரிங்களா? ஸோ ஹெல்த் வைஸ் ஏதாவது தொந்தரவுகள் இருக்குன்னா மருத்துவம் பார்த்துறது நல்லது. அது எந்த மருத்துவ முறைங்கிறது நீங்கள் பின்பற்றிடுங்க. இல்லை நம்மளாம் இது ஆயிரம் அது ஆயிரம் ஏதாவது ஒன்று தள்ளி போட்டு நோயின் வீரியத்தை அதிகப்படுத்திட வேண்டாம். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, நீங்கள் தொழில் பண்ணுங்க, சுப விரயம் பண்ணுங்க, என்ன விரயம் பண்ணாலும் உங்கள் கையில் இருக்கிறத வச்சு பண்ணுங்க. இந்த நானும் பந்தாவா வெளியில காட்டிக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக இந்த வெட்டி செலவு வீண் செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா பெரும்பான்மையான சிம்மராசி நேயர்கள் வீண் செலவால் கடன் சுமையில சிக்கிற ஒரு காலம் இது, சரிங்களா? அதே போல் தான் தொழிலையும் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்கக்கூடாது. ஏன்னா இது ஒருவேளை இங்கே பாருங்க, இது எல்லாமே பொது பலன் தான். ஒருவேளை உங்கள் சுய ஜாதகப்படி நல்ல தசாபுக்திகள் நடக்குதுன்னா அது இயல்புல உங்களை வழி நடத்தி கொண்டு போயிடும். அதுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தசாபுக்தியும் சரியில்லைன்னா கோச்சாரம் இங்கே ரொம்ப மோசமாக இருக்குது, நிலைமை அதை விட மோசமாயிரும். அதனால பொருளாதார ரீதியாக எதுலையுமே அகலக்கால் வைக்கக்கூடாது. தொழிலை விரிவுபடுத்துறது, புதுசாக ஆள் எடுக்கிறது, புதுசாக இன்னொரு ப்ராடக்டை போடுறது, இதெல்லாம் வேண்டாம். அரைச்சமாவை அரைக்கிறது சிறப்பு. அதை மட்டும் நம்ம மைண்டில் வச்சுக்கிடணும். அதனை அடுத்ததான் மன வாழ்க்கை. பல பேருக்கு ஆல்ரெடி பஞ்சாயத்தில் தான் போய்கிட்டு இருக்கோம் ரெண்டு வருஷமாவே. இந்த ஆண்டு பிரிவினை, கோர்ட்டு கேஸு, டிவோர்ஸ் அப்படின்னு போகிறதுக்கான அமைப்புகளில் உண்டு. சரிங்களா? அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரை நம்பியும் வாக்கு கொடுக்காதீங்க. உங்களால் உங்கள் பலத்துக்குள்ளே முடியும் அப்படின்னா ஒரு விஷயத்துக்கு வாக்கு கொடுக்கறது, நான் பண்ணி தரேன்பா, ரெண்டு நாளில் பண்ணி தரேன்பா அப்படின்னு கொடுங்க. அந்த வாக்கு கொடுக்கறத கூட கால வரையறையின்றி கொடுங்க. பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லுங்க. நீங்கள் ரெண்டாம் தேதி பண்ணி தரீங்கன்னா ஒன்றாம் தேதி நைட்டு ஃபோன் அடிப்பா அப்படி நீங்கள் இன்னும் அந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணியே இருக்க மாட்டீங்க. சரிங்களா? அப்போ அது பேருக்கு எடுத்துருவீங்க. ஸோ அதனால் பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம் ஓவராலாகவே என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்துலேயுமே கவனமாக இருந்துங்க. ஏன்னா அஷ்டம சனியும் ஜென்மத்துக்கு எதுவும் எல்லா விதத்துலையுமே நம்மளை யோசிக்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? இப்போ எல்லாவற்றிலும் நிதானமாக இருந்துக்கணும் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. உங்கள் ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா பெரிதாக பயப்பட வேண்டாம். தசாபுக்தியும் சரியில்லைன்னா கீப் குவைட், சிவ சிவன் அமைதியாக இருந்துடுறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா?
இப்போ சிம்ம ராசிக்காரங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா அவங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய தெய்வ வழிபாடு அப்படின்னா அது என்ன தெய்வ வழிபாடு?
இவங்களுக்கு எப்பவுமே இந்த ஆண்டுன்னு கிடையாது, பொதுவாகவே இவங்க தெய்வங்களை வழிபடுறதை காட்டிலும் தெய்வ நிலை அடைந்த மகான்களை வழிபாடு செய்கிறது சிறப்பு. உதாரணத்திற்கு பாம்பன் சுவாமிகள், ஐயா வேதாத்ரி மகரிஷி, ஐயா ரமண மகரிஷி, சாய்பாபா, இந்த மாதிரி மண்ணில் மனிதனாய் பிறந்து தெய்வ நிலைக்கு உயர்ந்தவங்களை வழிபாடு செய்கிறது நல்லது. குறிப்பாக இப்போ வழிபடுங்க, ஒரு மானசீக கைடன்ஸ் கிடைக்கும். நம்ம தப்பாக ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ண போவோம், வேண்டானான்னு உள்ளுணர்வு சொல்லும். சொல்லும்போது அது என்ன சொல்லுது, நம்ம என்ன கேட்கறதுன்னு போனீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க மாட்டிக்கிடுவீங்க. ஸோ மகான்கள் வழிபாடு உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதல்களை கொடுக்கும் இந்த ஆண்டு.
நிச்சயமா சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மதிப்பெண் அப்படின்னா மார்க் அப்படின்னா அது எவ்வளவு?
நன்மைன்னு எடுத்துக்கிட்டால் நாற்பது சதமானம் அப்படின்னு கொடுக்கலாம். அறுபது சதமானம் கவனமாக தான் இருக்கணும் கடகத்தை போல.
நிச்சயமா நிச்சயம் இது பார்க்கிற சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னென்ன விஷயம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற தெளிவை கொடுத்திருக்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்க எங்களோடு பகிர்ந்து கொண்ட தகவல்களுக்கும் நன்றி.
நன்றி.
எங்க முத்து மாரியம்மா தன்னானே நானே, அழகு முத்து மாரியம்மா தில்லேலேலேலோ. எங்க முத்து மாரியம்மா தன்னானே நானே, அழகு முத்து மாரியம்மா தில்லேலேலேலோ.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.